ஓம் சாந்தி. நமது யக்ஞத்தின் மூத்த சகோதரர் பிரம்மா குமார் ரமேஷா அவர்களின் விசேஷமான தாரணை வகுப்பை நாம் இப்பொழுது கேட்க இருக்கின்றோம். இன்று bapdadaவின் விசேஷமான பிரேரணைகளில் சில முக்கியமான விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். ஓம் சாந்தி. சத்யுகத்தை பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும். சத்யுகத்தில் வரக்கூடிய ஆத்மாக்கள் ஏழை அனைவரும் சம்பூர்ண நிலையில் இருப்பார்கள். இயற்கை என்பது சதோப்பிரதானமாக இருக்கும். ஆகவே அனைத்து விதமான நடைமுறை காரியங்களும் மிகவும் அக்யூரேட்டாக, அதாவது மிகவும் சரியாக நடைபெறும். பஞ்ச தத்துவங்கள் மிகவும் சிறந்த முறையில் வாழ்க்கையில் பயன்படும். தற்போதைய சூழ்நிலையில ஆத்மாக்களும் தமோப்பிரதானம் ஆகிவிட்டதால் இயற்கையின் பஞ்ச தத்துவங்களும் தமோப்பிரதானமாக இருப்பதனால் எல்லாமே தலைகீழாக நடக்கிறது. பாபா உலக மாற்றத்திற்காக நம் அனைவரையும் தயார் செய்து கொண்டிருக்கிறார். பாபா முழு உலகத்தைச் சேர்ந்த எல்லா குழந்தைகளையும் தயார் செய்கிறார். பொதுவாக வெளிநாட்டு குழந்தைகள் பாபா சந்திக்கும் பொழுது பாபா அடிக்கடி சொல்வார், வெளிநாட்டில் பாபாவுடைய சேவை பரவியதன் காரணமாக, வெளிநாட்டிலிருந்து குழந்தைகள் பாபாவை சந்திப்பதன் காரணமாகத்தான் ஸ்ரீ பாபாவுக்கு விஸ்வ கல்யாணக்காரி என்ற பெயர் அர்த்தபூர்வமாக நிரூபணமாகிவிட்டது. ஏன்னா முதல்ல பாபா பாரத தேசத்துல தான் வந்து குழந்தைகளை சேவை செய்தார், குழந்தைகளை தயார்படுத்தினார். பிற்காலத்தில் வெளிநாடுகளுக்கும் சேவை பரவியதனால் பாபா விஸ்வ கல்யாணக்காரி என்ற ரூபத்தில் அவருடைய பெருமை என்பது தெளிவுபடுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாங்கள் முதல் முதலில் வெளிநாட்டுக்கு சேவை செய்வதற்காக தயாரானோம். நான், ஜெகதீஷ் பாய், ரோசி பேஞ்சி போன்றவர்கள் வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது பாபாவிடம் கேட்டோம், பாபா, வெளிநாட்டில் உள்ள கலாச்சாரங்கள் வேறுபட்டதாக இருக்கிறது. அங்கு உணவு முறை, உடை, நடைமுறை, வாழ்க்கை எல்லாமே வேறுபட்டிருக்கிறது. வெளிநாட்டை பொறுத்தவரையில் விகாரங்கள் என்பது ஒரு அத்தியாவசியமானது என்று புரிந்து கொண்டு அவ்வாறு வாழ்க்கை நடத்தினார்கள். ஆக எப்படி பாபா நாம் அங்கு போய் சேவை செய்வது, இங்குள்ள ஞானத்தினுடைய விஷயங்களை முழுமையாக எப்படி சொல்வது, தூய்மையை பற்றி எப்படி சொல்வது என்று பாபா கிட்ட கேட்டோம். அதுக்கு பாபா சொன்னார், பாபாவுடைய ஞானத்தினுடைய அஸ்திவாரம் என்னவென்றால் தூய்மை சம்பந்தப்பட்ட விஷயமாகும். அதுதான் ஃபண்டமெண்டல் பேஸ் ஆகும். எனவே அவசியம் தூய்மை பற்றிய விஷயத்தையும் சொல்ல வேண்டும் என்று பாபா சொன்னார்கள். கூடவே பாபா என்ன சொன்னாங்க, வெளிநாட்டிலும் என்னுடைய குழந்தைகள் இருக்கின்றார்கள், தூய்மையை ஏற்றுக்கொண்டு தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்கான நல்ல நல்ல குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாரத தேசத்திற்கு எவ்வாறான ஞானம் தரப்படுகிறதோ அதே ஞானத்தை தான் கொடுக்க வேண்டும் என்று பாபா சொன்னார்கள். ஏன்னா பாபாவுடைய சித்தாந்தம் தூய்மை பற்றிய சித்தாந்தமாகும். ஆகவே அந்த அடிப்படையில் தான் ஞானத்தை சொல்லி சேவை செய்ய வேண்டும் என்று பாபா தெளிவுபடுத்தினார்கள். அந்த அடிப்படையில் வெளிநாட்டில் சேவை செய்ய தயாரானோம். அதன் பிறகு சேவை பரவி நிறைய குழந்தைகள் தயாரானார்கள். பாபாவுடைய யஜ்ஞத்தினுடைய ஆரம்ப நடைமுறை பிறகுள்ள நடைமுறையில் பல்வேறு விதமான சில மாற்றங்கள் ஏற்பட்டதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். யஜ்ஞத்தினுடைய ஆரம்ப காலத்தில் தினந்தோறும் ஸ்ரீ பாபா பிரம்மா சரீரத்தில் வந்து செல்வார். அப்போதைய நடைமுறை அவ்வாறாக இருந்தது. அதே நேரத்தில் அப்ப நம்ம வந்து அந்த நடைமுறை பழக்கங்கள், சந்திப்பு எல்லாமே ஒரு இயல்பாக இருந்தது. அதன் பிறகு அவ்யக்த bapdada வுடைய சந்திப்பு ஏற்பட்டது. அந்த சந்திப்பில் சில மாற்றங்கள் ஏற்பட்டது. அதே நேரத்தில் இப்பொழுது கடந்த ஆண்டு கூட குல்சார் தாதியினுடைய உடல்நிலை காரணமாக பாபா வரக்கூடிய நேரம் மிகவும் குறைந்தது. அதே நேரம் கடந்த ஆண்டு பாபா வருவார் என்று சொல்லப்பட்ட தேதியில் வர முடியவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அடுத்த நாள் பாபாவுடைய சந்திப்பினுடைய நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆக இந்த Drama என்பது மிகவும் அக்யூரேட்டானது என்பதை பாபா நமக்கு பல்வேறு வகையில் பல்வேறு சூழ்நிலையில் தெளிவுபடுத்துகிறார். பாம்பேல ஒரு மாதா, இளவயது மாதா, விடோவா இருந்தாங்க. அவங்க பாபா வீட்டுக்கு வந்து யஜ்யத்துக்கு வந்து நிறைய சேவையெல்லாம் செஞ்சாங்க. ரொம்ப பாவனையாக ரொம்ப அன்பா சேவை செஞ்சாங்க. அவங்க சரீரத்தை விட்டு போனாங்க. சரீரத்தை விட்டு போன பிறகு அவங்களுக்காக போக் வைக்கப்பட்டது பாம்பேல. அப்ப நானும் அங்கு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன். அப்ப அந்த ஆத்மாவுடைய நினைவார்த்தமா போக் வைத்த பொழுது அந்த ஆத்மா கிட்ட நான் கேள்வி கேட்டேன், மாதாஜி நீங்க எங்க ஜென்மம் எடுத்திருக்கீங்கன்னு கேட்டேன். அந்த ஆத்மா சொன்னது, பாம்பே சென்டர்ல போக் வைப்பாங்க, ரமேஷ் பையன் வருவார் கண்டிப்பா, அவர் நிறைய கேள்விலாம் கேட்பாரு, கவனமா பதில் சொல்லணும்னு சொல்லி பாபா சொன்னதாக தெரிவிக்கப்பட்டது. அப்ப எங்க ஜென்மம் எடுத்தீங்கன்னு கேட்டா அந்த மாதா சொன்னாங்க, நான் ஒரு பணக்கார குடும்பத்துல ஜென்மம் எடுத்திருக்கேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் திரும்ப திரும்ப கேட்டேன், எந்த ஃபேமிலி, எந்த ஊர், எந்த இடம்னு கேட்டேன். அதுக்கு அவங்க பதில் சொல்லல. அப்ப இதை பற்றி பாபா சொல்லும் பொழுது, ஒரு ஆத்மா சரீரத்தை விட்டுட்டு இன்னொரு ஜென்மம் இன்னொரு இடத்துல எடுத்த பொழுது அந்த ஆத்மா எந்த ஊர், எந்த இடம், எந்த ஃபேமிலி என்று சொன்னால் Drama யதார்த்தமானதாக இருக்காது, ஒரு செயற்கையாக ஆகிவிடும் என்று பாபா தெளிவுபடுத்தினார். அதில் பாபா குல்சாதாதி சரீரத்தை பற்றிய அந்த உடல்நிலை பற்றிய விஷயத்தோட பாபா Drama என்ற விஷயத்தை பாபா நம்ம கிட்ட விட்டுட்டார். அவங்களுக்கு ஏன் அந்த உடல்நிலை சரியா ஆகல, ஏன் இவ்வளவு லேட் ஆச்சு, ஏன் உங்களுக்கு பாதிப்பு வருது, இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டால் அதற்கு பாபாவுடைய பதில் Drama என்றுதான் வரும். ஆனாலும் குல்சாதாதியினுடைய பார்ட், அவங்களுடைய பங்கு டிராமால ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒரு பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடி குல்சார் தாதிக்கு உடல்நிலை மிகவும் பாதிப்படைஞ்ச காரணத்தினால ஆப்ரேஷன் செய்யற அளவுக்கு ஆச்சு. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு கேன்சர் வியாதி இருந்தது. அதன் காரணமாக ஹீமோதெரபி எல்லாம் கொடுக்கப்பட்டது. அதன் காரணமாக அவங்க தலையில இருந்த முடியெல்லாம் உதிர்ந்து விட்டது. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு தாதி ஒரு மாதம் கழித்து மதுபன் வந்தார்கள். சந்திப்பு செய்ய வைத்தார்கள். அவ்யக்த bapdadaவுடைய சந்திப்பு நடந்தது. அவர்கள் தலையில் ஸ்கார்ப் கட்டிக்கொண்டு சபைக்கு வந்தார்கள். அவ்யக்த bapdada அவங்க சரீரத்துல பிரவேசமானாங்க. வழக்கம் போல முரளி சொன்னார்கள். சந்திப்பு நடந்தது. நான் ரொம்ப வியப்பாக பார்த்தேன். தாதிக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு தலையில முடியெல்லாம் உதிர்ந்து ஸ்கார்ப் கட்டி கொண்டு சந்திப்பு செய்ய வைத்தார்கள். அப்ப யோசித்து பார்த்தேன், குல்சார் தாதி எவ்வளவு ஆத்ம அபிமானியாக இருந்தார்கள். முடியாத காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்ட நேரத்தில் தலையில் ஸ்கார்ப் கட்டி கொண்டு சபையில் வந்து bapdadaவை சந்திப்பு செய்வதற்கான நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ஆத்ம அபிமானியாக இருந்தார்கள் என்பதை நான் பார்க்க முடிந்தது. எனக்கு கூட தலையில முடியெல்லாம் உதிர்ந்து ஸ்கார்ப்பை கட்டிட்டு போய் Ramesh Bhai class பண்ணுங்கன்னு சொன்னா நான் கொஞ்சம் யோசிக்க தான் செய்வேன். ஆனால் தாதி எவ்வளவு ஆத்ம அபிமானியாக இருந்தார்கள் என்பதை நடைமுறையில் உணர்ந்தேன். அதே நேரத்தில் குல்சா தாதி பாபாவுடைய சந்திப்பு நேற்று கூட செய்ய வைத்தார்கள். சுமார் வெறும் இருபது நிமிடம்தான் பாபாவுடைய சந்திப்பு ஏற்பட்டது. ஆனாலும் பாபா குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை மிகவும் சாரமாக சொன்னார்கள். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தனிப்பட்ட முறையில் அன்பு நினைவுகள் தெரிவிப்பதாக பாபாவுடைய முரளியில் வந்தது. இப்ப பாருங்க, பாபாவை சந்திப்பதற்கு பல இடங்களிலிருந்து குழந்தைகள் வந்து சேர்ந்துள்ளார்கள். பாபா அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக குல்சாதாதி சரீரத்தை பயன்படுத்தி இருபது நிமிடம் சந்திப்பு செய்து எல்லாரையும் பாபா திருப்திப்படுத்தி விட்டார்கள். இதுதான் பாபாவுடைய அதிசயமான காரியம். அதே நேரத்தில் பாபா சில சந்தர்ப்பங்களில் அவ்யக்த bapdada நீண்ட நேரம் குழந்தைகளை சந்திப்பு செய்தார்கள். ஒரு முறை பாபா சாயங்காலம் ஏழு மணிக்கு வந்து மறுநாள் காலையில ஒன்பது மணிக்கு அவ்யக்த bapdada விடைபெற்று சென்றார்கள். சுமார் பதினான்கு மணி நேரம் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. அது ஒரு அப்படிப்பட்ட ஒரு காலம். இது அப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கிறது. இதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இவ்வாறு நம்முடைய தாதிகள் எவ்வளவு சேவை செய்தார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக பிரம்ம பாபா, மம்மா, தாதிகள், அட்வான்ஸ் பார்ட்டியில் சென்ற விசேஷமான மகான்கள், அவர்கள் செய்த உழைப்பு முயற்சியின் காரணமாக இன்று நாம் யஜ்ஞத்தினுடைய நல்ல நல்ல பலன்களை நாம் சிறப்பாக அனுபவம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் பாபாவுடைய யஜ்ஞத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவ்வளவு எதிர்ப்புகள், விரோதம் எல்லாம் ஏற்பட்டது. ஒரு முறை மம்மா பல இடங்களுக்கு சேவை செய்துவிட்டு, குறிப்பாக பஞ்சாப், பாம்பே அங்கெல்லாம் சில நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது மம்மா அங்கெல்லாம் சேவை செய்துவிட்டு மவுண்ட் அபு வந்து சேர்ந்தார்கள். மவுண்ட் அபுவில் கூட சுற்றி இருக்கக்கூடியவர்களால் நிறைய எதிர்ப்புகள் ஏற்பட்டது, விரோதங்களும் ஏற்பட்டது. ஆக மம்மா பாபாவிடம் கேட்டார்கள், ஏன் பாபா இவ்வளவு எதிர்ப்புகள் வருகிறது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பாபா என்ன சொன்னார்? இது எதுவும் புதியதல்ல. கல்பத்திற்கு முன்பாக யக்ஞம் எந்த மாதிரி வளர்ச்சி அடைந்து வெற்றிகரமாக முன்னேறி சென்றதோ அதே போல் வெற்றிகரமாக முன்னேறி செல்லும் என்று பாபா கூறினார்கள். பொதுவாக எதிர்ப்புகள் விரோதங்கள் வந்தால் பொதுவாக யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு டிப்ரெஷன் வரும். ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று ஒரு டிப்ரெஷன் வரத்தான் செய்யும், யாரா இருந்தாலும் சரி. ஆனால் பிரம்ம பாபாவுடைய மனதில் யஜ்ஞத்தில் ஏற்பட்ட விரோதத்தை பற்றி துளி அளவு கூட பாபாவுக்கு டிப்ரெஷன், கவலை, அந்த பாதிப்பு ஏற்படவே இல்லை. காரணம், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த விஷயங்கள் பாபா முன் மிக தெளிவாக மிகவும் உண்மையான ரூபத்தில் எல்லாம் பாபாவுடைய மனதில் தென்பட்டது. கல்பத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படியே நடக்கிறது, அப்படியே மீண்டும் யஜ்ஞம் வளர்ச்சி அடையும் என்று பாபா திடமாக நம்பிக்கை வைத்தார். அதன்படி சூழ்நிலை மிகவும் நன்றாக மாறியது. எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கியது. யஜ்ஞம் நாளுக்கு நாள் வேகமாக முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருக்கிறது. ஆக டிராமாவை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சி செய்தால்தான் புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொண்டால்தான் நன்றாக முயற்சியும் செய்ய முடியும். ஆக நாம் இந்த டிராமாவின் ரகசியத்தை புரிந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நேற்று கூட அவ்வியக்த bapdada மிகவும் சாரமாக சொல்லப்பட்ட விஷயம் என்ன? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த வாழ்க்கையின் ஆதாரம் என்று பாபா சொன்னார்கள்.